வணக்கம். செல்வகுமாரின் அறுவடை, நாற்று விடுதல், உலர்த்துதல், பொதுப்பணிகள், உப்பளம், பூச்சி விரட்டி அடித்தல் மற்றும் வானிலையை எதிர்நோக்கி இருக்கக்கூடிய அனைத்து பணிகளுக்குமான வானிலை முன்னறிவிப்பு. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 அக்டோபர் 7 செவ்வாய்க்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. இந்த வானிலை முன்னறிவிப்புக்கு முன்பு சில ஆலோசனைகளை வழங்குகிறேன். நான் ரொம்ப நாளாவே அதாவது 1991லேருந்து வானிலை அறிக்கை சமர்ப்பித்துட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட 35 வருடங்கள் ஆகிவிட்டது இன்றைக்கு வரைக்கும் வானிலை அறிக்கை பணி மட்டுமே. இதுல பார்த்தது எல்லாமே நீங்களும் பார்த்திருக்கீங்க, எல்லாமே அனுபவப்பட்டிருக்கீங்க. ஆனா வரக்கூடிய நாட்கள்ல படிப்படியா பருவமழைக்கு முந்தைய மழை புரட்டாசியில கண்டிப்பா பொழியும். சில ஆண்டுகள் ஏதோ பனி பொழிந்து பருவமழை பொய்த்து விடும் போல தெரிந்திருக்கும். அந்த ஆண்டும் கூட உங்களுடைய மனதை தான் குழப்பி இருக்கும், பெய்திருக்கிறது. ஐப்பசி அடைமழை என்பார்கள். ஐப்பசியில் ஐப்பசியில மழை இருக்கும். ஆனால் கார்த்திகை மார்கழியில தான் அதிக மழையே பெய்யும். இந்த ஆண்டம் அது போல தான். எதற்காக இதை சொல்றேன்னா, நீங்க கோடை குறுவை சாகுபடி பண்றீங்க, தாமதமா நீங்க அறுவடை பண்றீங்க, அப்புறம் தாமதமா விதைப்பு பண்றீங்க. தாமதமா விதைப்பு பண்ணும் பொழுது அறுவடை பருவமழைக்குள்ளார வருது. எல்லோருக்கும் நான் பார்த்த வரைக்கும் ஒரே ஒரு ஏரியாவில் ஒருத்தர் அறுவடை பண்ணிட்டு அடுத்த போகத்துக்கு நாற்றையே வளர்த்துட்டு இருக்காரு. ஒருத்தரே அறுவடை பண்ணாம இப்பதான் கருதே வரல. ஒருத்தருக்கு பச்சையா இருக்கு, ஒருவருக்கு அறுவடை பஞ்சு முதிர்ந்து போச்சு. அவர் அறுவடை பண்றதுக்கு மிஷின் போறதுக்கு சுற்றிலும் வழி இல்லை. அது பல்வேறு ஏதோ ட்ரோன் மாதிரி இருந்ததுன்னா போய் உள்ள புகுந்து அறுத்துட்டு வந்துடலாம். இப்படி நிறைய பிரச்சனை காரணமாக அறுவடை பண்ண முடியாமல் இருக்கீங்க. ஆகவே எல்லோரும் சரியா கோடை அறுவடையா ஜூன் 1ஆம் தேதிக்கு முன்னாடியே கோடை அறுவடை பணியை நீங்க முடிச்சுக்கணும். அதுக்கப்புறம் ஜூன் 12 மேட்டூர் அணை திறக்கப்படுதா? மேட்டூர் அணை திறக்கும் பொழுது நீங்கள் நடவு பணியை மேற்கொள்ளும் அளவிற்கு அதுக்கு முன்னாடியே நாட்டை நீங்க தயாராக வச்சிருந்தீங்கன்னா முன்கூட்டியே நீங்கள் அறுவடையை நீங்க முடிச்சுக்கலாம் பருவமழைக்கு முன்னாடியே.
ஆகவே அதுக்கு தான் கைவசம் நீர்த்தேக்கி கவலை இல்லாமல் விவசாயம் செய்யணுங்கிறது. 10% இடங்கள்ல பண்ணைக்கோட்டை அமைச்சிங்கன்னா உங்களுக்கு நாற்று விடுதலுக்கு தேவையான தண்ணீர் அதுலேருந்து கிடைக்கும். சரி, இல்லை மேடூர் தண்ணி வந்த உடனே நாற்று விட்டுறணும். அப்போ அதுலேயும் தாமதப்படுத்தும் போது என்ன ஆகுதுன்னா 100 நாள் தான், 90 நாள் பயிர் கூட அதை கொண்டு வந்துடுறீங்க. அது வடகிழக்கு பருவமழை காலத்தில். இன்றைக்கு கூட கதிர் வந்து கதிர் வராமல் இருக்கக்கூடிய பயிரும் இருக்கு, பச்சையாக இருக்கக்கூடியதும் இருக்கு, அறுவடைக்கு தயாராகி இருக்கக்கூடியதும் இருக்கு. அறுவடைக்கு தயாராகி கொண்டிருக்கும் பொழுது வானிலை அறிக்கையை கேட்கும் பொழுது அவங்களுக்கு மனதில் கஷ்டத்தை ஏற்படுத்துது. அப்புறம் அதை மீட்டு கொண்டு வந்திருக்கும் போது வைக்கோலை விட்டுறாங்க. தண்ணி தேங்கிட்டுனா அப்புறம் எப்படி வைக்கோல் எடுக்க முடியும்? மிஷின் ஏறுனதை அப்படியே சேராயிடுது, எல்லாமே உரமாயிடுது அப்படியே. ஆகவே நிறைய பிரச்சனை. கால்நடைகளுக்கும் நமக்கு வைக்கோலும் முக்கியம். பல இடங்களில் வைக்கோல் இல்லாமல் சோளத்தட்டையை தான் போடுறாங்க. ஆனால் அது சோளத்தட்டையோட வைக்கோல் அல்வா மாதிரி கால்நடைகளுக்கு. ஆகவே நாம் அந்த வைக்கோலை நாம் மீட்டெடுக்காமல் அதையும் விட்டுடுறோம். ஆகவே அதுவும் விலைதான். ஆகவே அதையெல்லாம் நாம் மீட்டெடுக்க வேண்டும். அதையும் நாம் கால்நடைகளுக்கு தீவனமாக வழங்க வேண்டும். நாங்கள் அதே போல தானியங்களை ஈரப்பதம் இல்லாமல் பக்குவமாக அறுவடை செய்து அதை நாம் பணமாக்க வேண்டும் என்றால் திட்டமிட்ட அறுவடை மிக மிக முக்கியம். அதில் வானிலை அறிக்கைக்குள்ள இணைந்திருந்து கேட்டு முதிர்ந்த நெல் தானியங்களை சரியான நேரத்தில் அறுவடை செய்கிறவங்க ரொம்ப ரொம்ப கம்மி. நேற்று கூட நம்ம சொல்லியிருந்தோம், நேற்று முடிஞ்சுனா மதியமே மழை வந்துடணும், நிறைய பேர் நினச்சிட்டாங்க. நேற்றைக்கு மழை இருக்காதுன்னு சொல்லியிருந்தோம், நேற்றைக்கு அறுவடை பண்ணாமே இருக்காங்க நிறைய பேர். இன்றைக்கு மாலை இரவு மழை இருக்கு. மேற்கு மாவட்டங்களில் மதியமே வரும், கடலோரம் கூட மதியமே வரலான்னு எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் இனிமேல் மழை இல்லாத நாள் இருக்காது. 2 நாள் இடைவெளி கொடுக்கிற நாள், அதாவது இன்னைக்கு தானியத்தை அறுவடை செய்து மீட்டெடுத்தாலும் நாளைக்கு வைக்கோலை சேமிக்கணுங்கிறதுனா முடியாது. ஏனென்றால் தினசரி மழை உண்டு. எங்கேயாவது ஒரு அதிர்ஷ்டவசமாக எங்காவது ஒதுக்கி அடுத்த நாள் அந்த வைக்கோலை சேமிக்கும் அளவிற்கு 2 நாள் இடைவெளி கொடுக்கலாமே தவிர, அதாவது ஒரு இரவு இடைவெளி கொடுத்தால் 2 நாள் ஆயிடும். இப்போ இன்னைக்கு அறுவடை பண்றீங்க, இன்னைக்கு இரவு மழை பெய்யலன்னா நாளை வைக்கோலை கட்டிடலாம். அந்த மாதிரி இருக்கும்னா அது எங்க ரேராக தான் இருக்கும். ஆனால் ஒட்டுமொத்தமாக என்னுடைய அறிக்கையை பார்க்கும் பொழுது இது வெப்பச்சலன மழை காலம், தென்மேற்கு பருவமழை இறுதி கட்டத்தில் இருக்கக்கூடிய நேரம், காற்று சுழற்சியால் பெய்யக்கூடியது. எங்கே வெப்பம் இருக்கிறதோ அங்கே தான் மழை பொழியும். காற்றும் ஒரு திசையிலிருந்து வராது. சில நேரங்களில் மழை மேற்கிலிருந்து வரும், சில நேரங்களில் கிழக்கிலிருந்து வரும். இன்னைக்கு காற்று வடகிழக்கிலிருந்து டெல்டாவிற்கு வந்துச்சு. அதாவது கடலோர மாவட்டங்களில் உருவாகி நாகப்பட்டினம் திருவாரூருக்கு அருகே உருவாகி மழைப்பொழிவை வலங்கைமானிலிருந்து தொடக்கி வலங்கைமான் திருத்துறைப்பூண்டி வேதாரண்யம் இடைப்பட்ட பகுதியில் தொடக்கி அப்படியே பேராவூரணி வரைக்கும் போணுச்சு. வடகிழக்கிலிருந்து சாரல் காற்று வந்தது, சாய்ஞ்சு பெய்தது. இப்படித்தான் எந்த திசையிலிருந்தும் காற்று வரலாம். பருவமழை திரும்பக்கூடிய காற்று திசை மாறக்கூடிய நேரம். உங்களுடைய இதில் சொன்னால் கொம்பு சுற்றி காற்று அடிக்கக்கூடிய திசை மாறக்கூடிய நேரம்.
என்பதுதான் இது அர்த்தம். ஆகையினால எங்கே வெப்பம் உயரும், எங்கே மழை பொழிவை ஏற்படுத்தும், எங்கே காற்று குவியும், எங்கே ஈரக்காற்று குவியும், எங்கே இரு காற்று சந்திப்பு ஏற்படுத்தும், இவையெல்லாம் லைவ்ல இருந்தால் மட்டும்தான் சொல்ல முடியும். இருந்தாலும் மழைப்பொழிவு தினசரி மாலை இரவு உண்டு என்பதை துல்லியமாக சொல்லலாம், மதியமே உண்டு என்பதையும் சொல்லலாம். வரக்கூடிய நாட்களில் தினசரி மழை உண்டு, அது உறுதி. அதே மாலை இரவு மழை என்பது படிப்படியாக அது மதிய மழையாக மாறிடும். மதியம் இரவு நள்ளிரவு அதிகாலை மழையாக மாறிடும். வடகிழக்கு பருவமழை தொடங்கக்கூடிய நேரத்தில் காற்றழுத்த தாழ்வு நிலை வந்துடும், காற்று சுழற்சி வலுப்பெறும். அப்போ 15ஆம் தேதிக்கு மேலே 12 மணிக்கு மதியம் 12 மணிக்கே குழப்ப தொடங்கிடும். அப்புறம் படிப்படியாக 24 மணி நேரமாக மழையாயிடும். 24 மணி நேரத்தில் காலை 9லேருந்து 12 மணி வரைக்கும் ஒரு குழப்பமான வானிலை இருந்துட்டு இருக்கும். அதில் தூறல் சாரல் இருக்கும். பெரும்பாலும் மழை அதிகாலை மழையாக இருக்கும் இனிமேல். ஆகவே இவையெல்லாம் இருக்கும் பொழுது நாள் முழுவதும் இடைவெளி கிடைக்கும், நாம் அறுவடை செய்யலாம் அப்படிங்கிறதுக்காக காத்திருக்க கூடாது. முதல் நாள் மழை பெஞ்சிருச்சா, வெயில் அடிச்சோன்னா காய்ந்ததா, உடனடியாக நீங்கள் அறுவடை பண்ணணும். பண்ணி கொண்டு வந்து அது ஈரமாக கூட தயவு செய்து நீங்கள் ஒரு நெல்மணியை அப்படியே கதிரில் அதில் இருந்ததுன்னா நான்கு பக்கமும் அப்படியே காற்றடிக்கும், வெப்பம் வரும். நாலு பக்கத்துலேருந்து ஈரக்காற்று போய் ஈரக்காற்று விலகிய பிறகு வெப்பக்காற்று வந்தோன்னா அது மாறிடும். ஈரப்பதத்தோடு நீங்கள் அறுவடை பண்ணீங்கன்னா அதை கொண்டு போய் காய வைக்கிறதுல காய வைக்க முடியாது. காய வைப்பதற்கு களங்கள் கிடைக்காது, அங்கே காய வைப்பதற்கு போதுமான வெப்பமும் கிடைக்காது. தயவுசெய்து சொல்லிட்டேன், கொஞ்சம் பொறுமையாக இருங்க. காலையில் இப்போ நேற்று இரவு டெல்டாவில் மழை, பொழுது விடிந்ததும் மேகமூட்டமாக இருக்குது. 8 மணிக்கு மேலே வெயில் வரும். அப்படியே 11 மணி வரைக்கும் வெயில் வந்து உலர்ந்த பிறகு மிக வேகமாக அறுவடை பண்ணி 3 மணிக்குள்ளே முடிச்சிடணும். மாலையில் கண்டிப்பாக உங்களுக்கு மழை இருக்குன்னு சொல்லலை, ஆனால் அருகருகே பெய்ய தொடங்கிடும். அருகருகே பெய்யும், உங்களுக்கே பெய்யலாம், அல்ல உங்களை ஒதுக்கிட்டு அருகில பெய்யலாம். அதுதான் நம்ம சொல்றது. நினைக்கலாம், அல்ல உங்களை ஒதுக்கிட்டு போகலாம். ஆனால் பெரும்பாலுமான இடங்கள்ல மழை பொழிவு உறுதி. இது அறுவடைக்கு. நாற்று விடுறதுக்கு நேற்றைக்கு முன்தினம் மழை பெய்யறதுக்கு முன்னாடியே நாற்றங்காலுக்கு தண்ணீர் கட்டி நாற்றை காப்பாற்றிட்டாங்க. நேற்றைக்கு ஒரு மழை வந்துச்சு. அதற்கு பிறகு நாம மழை எங்கே எதிர்பார்த்திருந்தோம்? அதிகாலை நேரத்தில் நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, காரைக்காலில் எதிர்பார்த்திருந்தோம். ஆனால் நாகப்பட்டினத்தையும் சரி மயிலாடுதுறையும் காரைக்காலையும் விட்டுட்டு திருவாரூர் நாகப்பட்டினத்துக்கு வந்து பெய்து விட்டது. அப்போ என்ன ஆகும்? நாற்றங்காலுக்கு போய் 2 மணிக்கு 1 மணிக்கெல்லாம் போய் தண்ணீர் கட்ட முடியாது. ஆகையின் காரணமாக இனிமேல் இரவு வந்தால் தண்ணீர் கட்டி வைக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்படுகிறீர்கள். ஆக இரவு வந்தால் மாலை வந்தால் நீங்கள் நாற்றங்காலுக்கு தண்ணி வச்சிடணும். காலை திறந்து விட்டுடலாம். மீண்டும் மதியத்துக்கு மேலே நீங்கள் கட்டி வச்சிடணும். அப்படித்தான் நீங்கள் இருக்கணும். ஆகவே மழை பெய்யாது என்று நீங்கள் இருக்கக்கூடாது. தண்ணீர் கட்டி விடணும் இரவு வந்தா, மாலை வந்தா. அப்படி உங்களுக்கு பெய்யுமா பெய்யாதுன்னா அன்றைக்கன்றைக்கு வானிலை அறிக்கையை கேட்டு இந்த பணியை நீங்கள் செய்யணும், நாற்றங்கால் பணிக்கு. சரி, அடுத்து பூச்சி விரட்டு அடிக்கிறது. பூச்சி விரட்டு அடிக்கிறது இப்போ இருக்கக்கூடிய வானம் மேகமூட்டம்லாம் தெளிவடைஞ்சிடும். பேராவூரணி பகுதியில் மட்டும் மழை இருக்கு. அதுக்கப்புறம் என்னாகும்? பூச்சி விரட்டி அடித்ததுக்கு வானம் தெளிவாகி வெயில் கொடுக்கும்.
பிறகு மாலையில் அங்கங்கே மழை வந்துடும். அந்த மாலை 3 மணிக்கு மேலே மழை வரும் என்பதனால அதுக்கு முன்னாடியே 4 மணி நேரம் கிடைக்குமாறு பார்த்து நீங்கள் பூச்சி விரட்டு அடிக்கணும். இதுக்கு மேலே நீங்கள் முழு நாள் இடைவெளி கிடைக்கணும்னு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் நெருங்க நெருங்க காற்று சுழற்சியோட தீவிரம் அதிகமாகும், மழைப்பொழிவோட நேரம் கூடிடும். அப்புறம் உங்களுக்கு பூச்சி விரட்டு அடித்து 4 மணி நேரம் அடிக்கிறதுக்கு 2 மணி நேரம், அப்புறம் அதுக்கு ஒரு 4 மணி நேரம் 6 மணி நேரம் இடைவெளி கிடைக்குமாங்கிறது முடியாத காரியம். இதையும் நான் சொல்லிடுறேன். அடுத்தது உலர்த்துதல். வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் உலர்த்தணும். திடீர்னு மழை வந்ததுன்னா சுருட்டுற அளவுக்கு தார்பாலின் மேலே போட்டு உலர்த்தணும். திடீர்னு தார்பாலினோட அள்ளிக்கலாம். தரையில கொட்டிட்டீங்கன்னா அள்ள முடியாது, அவசரத்தில் அள்ள முடியாது. ஆக நீங்கள் இதை பார்த்து கொள்ள வேண்டும். மாலையில் மழை உண்டு எல்லா நாளும். சரி, உப்பளப்பணியை நீங்கள் க்ளோஸ் பண்ணிடலாம், வேண்டாம். இதுக்கு மேலே நீங்கள் முதலீடு பண்ணி அதை மீட்டெடுப்பது என்பது நஷ்டம் ஏற்படுத்தும். உப்பளத்தை க்ளோஸ் பண்ணிட்டு இனிமேல் உப்பளத்தில் கூடிய உப்பை வந்து சேமித்து மேடான பகுதியில் வைக்கணும். சரி, மேடான இல்லையா, பள்ளம் தோண்டி அதில் உப்பை கொட்டி கீழே தார்பாலின் போட்டு அதை அப்படியே மேலே கொண்டு வந்து மேலேயும் தார்பாலின் போட்டு வைக்கணும். சுற்றி அணை கட்டணும். உங்களுக்கு எல்லாமே தெரியும். ஆகவே தண்ணீர் தேங்கக்கூடிய இடத்துல வைக்காதீங்க உப்பை, மேடான பகுதியில் வைங்க. வடகிழக்கு பருவமழை இந்த ஆண்டு அதிகம் இருக்கிறது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். குறிப்பாக பழவேற்காடு, மரக்காணம் மிகவும் அதிக மழை இருக்கு. அதுக்கு அடுத்த இடம் வேதாரண்யம் பகுதி, அதுக்கு அடுத்த இடம் தான் கட்டுமாவடி, புதுக்கோட்டை எல்லாம், அதுக்கு அடுத்த இடம் தூத்துக்குடி எல்லாம். ஆக ஒட்டுமொத்த தூத்துக்குடி உள்ளிட்ட எல்லா பகுதிகளுக்குமே உப்பளத்தை நீங்கள் ரத்து இனிமேல் க்ளோஸ் பண்ணிட்டு மூடி பாதுகாக்கலாம். வேணா தூத்துக்குடி மாவட்டம் வேணா தொடரலாம். ஆனால் நான் ஒரு வாரம் 10 நாள் மழை இல்லாமல் இருக்குங்கிறதுக்கெல்லாம் கிடையவே கிடையாது. 2 நாள் மழை இல்லாமல் இருக்கலாம், அடுத்த ஒரு நாள் மழை வந்துடும். தினசரி கூட மழை இருக்கவே வாய்ப்பு இருக்குது. அதனால நான் சொல்லிடுவேன் உங்களுக்கு, க்ளோஸ் பண்ணு சொல்லும் பொழுது வாய்ப்பு ஏதாவது 2 நாள் வெயில் அடிச்சதுன்னா ஆக உப்பு உற்பத்தி செய்திருக்கலாமே நினைப்பீங்க நீங்கள். அதுக்கு தான் நான் சொல்கிறேன். ஒரு வாரம் வெயில், ஒரு வாரம் நல்ல வெயிலெல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஒருவேளை வெயிலே இருந்தாலும் மாலை இரவு மழை வந்துடும், அருகிலாவது வந்துடும். தூத்துக்குடி மாநகரத்தில் பெய்யும் உப்பளத்திலோட ஒதுக்கலாம், இல்லை விளாத்திக்குளத்தில் பெய்ஞ்சு தூத்துக்குடி ஒதுக்கலாம். இப்படி சுற்றி சுற்றி பெய்துட்டே இருக்கும் தினசரி மாலை இரவு என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அடுத்து பொதுப்பணிகள், பல்வேறு பொதுப்பணிகள், அதாவது வடிகால் வசதி செய்கிறாங்க, கட்டுமான வசதி இருக்கு, சாலை போடுறது, வடகிழக்கு பருவமழைக்குள்ள நிறைய பணிகளை முடிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கக்கூடியவர்கள் மழை இடைவெளி கொடுக்கும், அப்போ பார்த்துக்கலான்னு விட்டுறாதீங்க. அப்போ இடைவெளியே கிடைக்காது. கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இப்போ தார் சாலை போடுறீங்க. நேற்றைக்கு இரவு வரைக்கும் தார் சாலை ஒரு சில இடத்துல போட்டதை நான் பார்த்தேன், இரவு வரைக்கும் போட்டாங்க. ஆனால் நள்ளிரவுக்கு பிறகு மழை வந்துருச்சு. இப்போ தார் சாலை செட் ஆகிட்டு சூப்பர், அது நல்லா இருக்கு, அருமையாக இருக்கு. சுட சுட போட்ட தார் சாலைக்கு மேலே தண்ணி ஊற்றும் போது நல்லா செட் ஆகி சூப்பராக இருக்குது. ஆனால் இன்றைக்கு அதுக்கு மேலே பக்கத்தில் போடும்பொழுது காய்ந்த பிறகு உடனடியாக பணி ஆரம்பிச்சிருங்க. நன்றாக காய்ந்த பிறகு மாலை போடலாம், நல்ல சூடு ஏற பிறகு போடலான்னு போகும்பொழுது நான் இரவு மாலையில் மழை வந்துடும். ஆனால் கண்டிப்பாக எல்லா இடங்களுக்கும் இரவு மழை வரும்னு சொல்ல முடியாது, ஒதுக்குதலுடன் தான் மழை இருக்கும், அதையும் நான் சொல்லிடுறேன். ஆக நாள் முழுவதும் இடைவெளி கிடைக்கும், 2 நாள் கிடைக்கும், நல்ல வெயில் கிடைக்கும், ஒரு வாரம் இடைவெளி கிடைக்கும், 2-3 நாள் இடைவெளி கிடைக்கும். இதெல்லாம் கிடைக்கவே கிடைக்காது. வாய்ப்பு கிடைக்கும் பொழுது உங்களுடைய பணியை செய்து கொண்டே இருக்க வேண்டும். ஆகவே நம்முடைய தரவும் முக்கியம், அதையும் முதல்ல நம்ம பார்த்துக்கொள்ள வேண்டும். அதற்காக ஈரம் இல்லாமலும் பார்த்துக்கொள்ளணும். உலர்ந்த பிறகு உங்களோட பணியை தொடக்கிற வேண்டும். பூச்சி விரட்டி அடித்தல் எல்லாத்துக்கும் சொல்லியாச்சு. வண்ணம் தீட்டுதல், கட்டுமான பணி, பில்லர் குழி தோண்டணுமா உடனே பில்லர் குழி தோண்டுங்க, உடனே போட்டு உடனே மூடிடுங்க. வச்சிருந்தீங்கன்னா தோந்துரும். ஓகேயா? தினசரி இனிமேல் மழை உண்டு என்கின்ற மாலை இரவு மழை என்பது மாலை இரவு அதிகாலை மழையாக மாறிவிட்டது. இனிமேல் மதிய மாலை இரவு நள்ளிரவு அதிகாலை மழையாக இருக்கும். படிப்படியாக அக்டோபர் 15க்கு மேலே இன்னும் தீவிரமடையும். 18, 19 அக்டோபர் 18, 19 வடகிழக்கு பருவமழை. இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.